ஷோ இது இல்லை, அதுக்கான இடம் இது இல்லை அப்படின்னு வந்து ஆதிரை சொல்லிட்டு தான் போனாங்க அப்படின்னு சொல்லும்போது ஆதிரை நிஜமாவே ஒரு நல்ல பிளேயர் தாங்க. பர்சனலாக பார்க்கும்போது அவங்க பூர்ணிமாவோட ஃப்ரெண்டாகவே இருந்தாலும் பூர்ணிமாவும் கிளவராக தான் அந்த கேம் ஆடினாங்க. என்ன கேட்டால் மாயாவை விட பூர்ணிமா தான் அந்த கிளவ கிளவராக அந்த கேம் ஆடினாங்க. நான் கிளவருன்னு சொல்கிற இடத்துல ஸ்கெட்சு போட்டதெல்லாம் மாயா, ஆனால் எக்ஸிக்யூட் பண்ணதெல்லாம் பூர்ணிமா அப்படின்னு சொல்கிற இடத்துல பூர்ணிமா லெவல் இவங்க கிளவர் தான் சொன்னாலுமே இவங்க கேம் எங்கே போச்சுன்னா அந்த லவ் கண்டென்ட்ல இவங்க போய் மாட்டிக்கிட்டதுனாலையும் அந்த குரூப்பிசம்குள்ளே இருந்தாங்கன்னா குரூப்பிசம்குள்ளே இருந்தாங்க. ஆனால் அந்த குரூப்பிசமே சம்டைம்ஸ் கேள்வியும் கேட்டாங்க. நீங்கள் அதெல்லாம் வந்து ஒன் ஹவரில் வரல, எபிசோடில் வந்து கனிக்கிட்ட சண்டை போட்டிருப்பாங்க, அதுக்கு சாரி கெமிக்கிட்ட கேள்வி கேட்டிருப்பாங்க, கனிக்கிட்ட கேட்டிருப்பாங்க, சபரிக்கிட்ட கேட்டிருப்பாங்க. இவங்களாம் அந்த குரூப்பில் தானே இருக்காங்க. ஏன் எஃப்ஜே கூட அவங்க போன அந்த லவ் கண்டென்ட் ஓவராக போனதுனாலையும் இல்லை எஃப்ஜே வாழை பிடிச்சிக்கிட்டே போனதுனாலையும் தான் அவங்க கேம் கெட்டுச்சு அப்படின்னும் போது அகைன் அது அவங்க பர்சனல், அதை அவங்களே சொல்லியிருப்பாங்க. பர்சனலாக ஒரு சில இடத்துல டவுன் ஆனா அப்படின்னு சொல்லும்போது அவங்க நிஜமாவே எஃப்ஜே லவ் பண்ணாங்களா இல்லை வெளில ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்குன்னு சொல்லி கண்டென்ட்டுக்காக அதை பண்ணாங்களான்னு தெரியல. இன்னொரு ஷாக்கிங்கான நான் விஷயமும் சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்து ஆதிரையை லவ் கண்டென்ட் கொடுக்க சொல்லி கேட்டதே டீம் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் அடிப்படுது. இது நிறைய வந்து இந்த ஸ்பேஸில் ட்விட்டரில் எல்லாம் பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அதில் சொல்கிறாங்க. இதில் வந்து நம்ம பிக் பாஸ் தாத்தான்னு நம்ம சொல்லுவோமே ஒருத்தர், அவர் தனியாக யூடியூப் வச்சிருக்காருல, அவர் ஃபேட்மேனு எல்லாம் சேர்ந்து ஸ்பேஸில் பேசிகிட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு இடத்துல இவர் ஃபேட்மேனும் சொல்லுவார், பிக் பா இவர் பிக் பாஸ் தாத்தா அவரும் சொல்லுவார். என்ன சொல்வார்னா, ஆமாம் ஆதிரையை வந்து, ஏன்னா ஃபேட்மேனோட ரிவ்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரையை நல்ல பிளேயரு, அவங்க இன்னும் இப்படி ஆடணும் கேம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு பல்பு ஃபேட்மேன் பல்ப் வாங்கின மாதிரி அந்த ஸ்பேஸில் இருக்க ஒருத்தவங்க சொல்லுவாங்க, இல்லை சார் ஆதிரை இன்னைக்கு எவிக்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு. என்னது எவிக்ட் ஆயிட்டாங்களா, நோ வே அப்படின்னு ஃபேட்மேன் சார். அப்போ வந்துட்டு சொல்லும்போது இல்லை சார் ஷோக்கு போயிட்டு வந்தவங்களே சொல்கிறாங்களே நானும் போனேன் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லும்போது என்னப்பா இது, அப்போ நீங்கள் சொல்கிறதுல எதுவுமே நடக்கல சார் ஃபேட்மேன் சார் இந்த சீசன்லனா அது அப்படி தான் எனக்கே தோணுது, நம்ம சொல்கிறது செய்யக்கூடாதுன்றதுல விஜேஎஸ் இருக்காரோ இல்லை டீம் இருக்கான்னு தெரில அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது பிக் பாஸ் தாத்தாவும் வந்துட்டு அவரும் வந்து சொல்லுவார், ஆமாம் இந்த சீசன் இப்படி தான் போகுது அப்படின்னும் போது. ஸோ பெரிய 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 ரிவ்யூஸ் என்ன சொல்கிறாங்கன்னா பார்வை திட்டுறது, பாருக்கு அகேன்ஸ்டாக பேசுறதுனால ஷோ போகும் அப்படின்னு அவங்க நினச்சிட்டு ஒன்று ஆரம்பிச்சாங்க. நெகட்டிவாக போகிறனால பார்வை நெகட்டிவ் நெகட்டிவ் காட்டினோம். ஆனால் என்ன கேட்டால் மக்கள்லாம் இந்த சீசனில் ரொம்ப உஷாராக இருக்காங்க. இத்தனை சீசனை விடவும் இந்த சீசனில் லைவ் பார்க்குற ஜனங்க ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்காங்க. ஏன்னா ஒன் ஹவர் ஷோவில் எதுவுமே வரதில்லை. ப்ளஸ் இன்ஸ்டாகிராம்லேயும் சோஷியல் மீடியாலேயும் ஒன் ஹவர் ஷோவில் வர வராமல் இருக்கிற கண்டென்ட்டையோ இல்லை லைவ்ல நடக்கிற அடல்ட் கண்டென்ட்டையோ இல்லை லைவ்ல நடக்கிற நிறைய திருட்டுத்தனத்தையோ வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் இதுலேயும் போடுறதுனால ஒன் ஹவர் பார்க்காதவங்க கூட லைவ் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படின்னும் போது உண்மைகள் நிறைய வெளியில் வரும்போது பார்வை ஒன் ஒன் ஹவரில் பார்க்குறவங்க தான் தப்பு தப்புன்னு சொல்கிறாங்க, இல்லை பெரிய பெரிய சேனல்ஸோட ரிவ்யூ பண்ணுறவங்க தான் தப்புன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது லைவ் பார்க்குறவங்களோ இல்லைனா ஓரளவுக்கு அந்த ஷோவோட புரிதலோட அதை பார்க்குறவங்களும் பாரு சைடும் நியாயம் இருக்குது. நான் பாரு சைடு மட்டும் நியாயம் இருக்குன்னு சொல்ல, அகெயின் நான் இதை சொல்கிறேன் கைஸ், பாரு சைடு மட்டும் நான் நியாயம் இருக்குன்னு சொல்ல, பாரு சைடும் நியாயம் இருக்குது. அப்போ குரூப்பிசம் மட்டும் தப்புன்னு நான் சொல்லலை, பாரு கிட்டையும் தப்பு இருக்குது. அப்படின்னும் போது ரெண்டு சைடும் நீங்கள் அதை பேலன்ஸ் பண்ணணும்னா இந்த ரெண்டு நாளும் ஷோவில் வந்து சீசன் இதில் ஹோஸ்ட் வந்து அதை தான் பண்ணாருன்னு நான் சொல்லுவேன். அப்போ ரெண்டு பேரையும் உட்கார வச்சு நல்லா திட்டினாரா.